த டிபேட்க்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு விடுதலை அல்லது ஞானம் அடையிறத பத்தி இந்திய தத்துவத்துல இருக்கிற ரெண்டு முக்கியமான, ஆனா சொல்லப்போனா முற்றிலும் எதிரான பாதைகளை பத்தி பேச போறோம்.
ஆமா, அதாவது உண்மையான ஞானத்தை ஒரே நொடியில ஒரு மின்னல் கீற்று மாதிரி உணர முடியுமா? இல்ல அது பல வருஷங்கள் கடுமையான பயிற்சி, ஒழுக்கம் மூலமா படிப்படியாக அடைய வேண்டிய ஒரு நிலையா? இதுதான் இன்னைக்கு நம்ம விவாதத்தோட மையப்புள்ளி. இந்த விவாதம் வந்து கௌதம புத்தர் மற்றும் அஷ்டவக்ராரோட போதனைகளை அடிப்படையா வச்சது.
என்னோட பார்வையில ஞானம்ங்கிறது நாம எதையோ தேடி அடையிற விஷயம் இல்ல. அது ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிற ஒரு உண்மைய திடீர்னு புரிஞ்சுக்கிறது தான். இதுதான் அஷ்டவக்ரார் சொல்ற பார்வையின் பாதை.
ம் நான் இந்த விஷயத்த முற்றிலும் வித்தியாசமா பாக்குறேன். ஞானம் என்பது முறையான பயிற்சி, தியானம், ஒழுக்கம் மூலமா நம்ம மனச படிப்படியா மாத்தி நாம அடைய வேண்டிய ஒரு நிலை. இது புத்தர் காட்டுற பயிற்சியின் பாதை.
சரி, ஏன் நிலைப்பாட்டை இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்றேன். துன்பம்னா என்ன, அதுக்கு என்ன காரணம், அதை எப்படி நீக்கிறதுன்னு ஏன் இவ்வளவு ஆராய்ச்சி செய்யணும்? யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு பயங்கரமான கனவு காண்றீங்க. ஒரு ராட்சசன் உங்களை துரத்துறான். பயம், பதற்றம் எல்லாமே நிஜம் போலவே இருக்கு. அந்த கனவுல இருந்து தப்பிக்க நீங்க ஒரு படிப்படியான திட்டம் போடுவீங்களா, இல்ல வெறுமனே கண் விழிச்சா போதுமா? அஷ்டவக்ரர் சொல்றது கண் விழிச்சா போதும் தான். பிரச்சனையே அந்த கனவுக்குள்ளதான். நீங்க பாக்குற இந்த உலகம், உங்க உணர்வுகள், உங்க எண்ணங்கள் எல்லாமே ஒரு தோற்றம்தான். இதுக்கு பின்னாடி இருக்கிறது ஒரே ஒரு உண்மைதான், பிரம்மம். நம்மளோட உண்மையான நான் அந்த பிரம்மந்தான். அதுக்கு எந்த மாற்றமும் இல்ல, அது எந்த செயலையும் செய்யாது, அது ஒரு களங்கம் இல்லாத சாட்சி மட்டும்தான். இந்த உண்மை ஒருத்தருக்கு இந்த நொடியே புரிஞ்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பாதை, தியானம், ஒழுக்கம் இனி எதுவுமே தேவையில்ல. நான் பிரம்மம்னு தெரிஞ்சுக்கிறது தான் விடுதலை. இதுக்கு பாதை தேவையில்ல, ஒரு தெளிவான பார்வை மட்டும் போதும்.
இல்ல, நான் இத முழுசா மறுக்கிறேன். நீங்க சொல்ற அந்த நிரந்தரமான, மாறாத, சாட்சியா இருக்கிற நான் அல்லது ஆத்மாங்கிற ஒன்னே இல்லைங்கிறது தான் புத்தரோட அடிப்படை போதனை. அதுக்கு பேரு தான் அனாத்மவாதம். நாம நான்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது வெறும் அஞ்சு விஷயங்களோட ஒரு தற்காலிக கூட்டணி தான். அதுதான் ஐந்து ஸ்கந்தங்கள். இத ஒரு சின்ன உதாரணத்தோட சொல்றேன். ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோம். அந்த ஐஸ்கிரீமோட பௌதிக வடிவம் தான் உடல், ரூபம். அது நாவுல பட்டதும் வர்ற அந்த இனிமையான உணர்வு தான் உணர்ச்சி, வேதனா. ஓ, இது சாக்லேட் ஃப்ளேவர்னு அடையாளம் காண்றது தான் கருத்து, சம்யை. இன்னும் கொஞ்சம் வேணும்னு மனசுல ஒரு எண்ணம் வருது இல்லையா, அதுதான் மன அமைப்புகள், சமஸ்காரம். இந்த எல்லாத்தையும் அனுபவிக்கிற அந்த அடிப்படை அறிவு தான் உணர்வு, விஞ்ஞானம். புத்தரை பொறுத்தவரை இந்த அஞ்சும் சேர்ந்து ஒரு கணத்துல செயல்படுறதுக்கு பேரு தான் நான். ஐஸ்கிரீமை ரசிக்கிற ஒரு நிரந்தரமான ஆத்மா உள்ள இல்ல. நீங்க சொல்ற நான் பிரம்ன்ற உணர்வு கூட இந்த மன அமைப்புகள்ல ஒண்ணுதான். அதுவும் நிரந்தரம் இல்லாதது. விடுதலைங்கிறது ஏதோ ஒரு தத்துவத்தை புரிஞ்சுக்கிறது இல்ல.
அறியாமையால நாம செஞ்ச செயல்களோட விளைவுகள், அதாவது கர்மாவிருந்து விடுபடணும்னா புத்தர் சொன்ன எட்டு வழி பாதையில படிப்படியா பயிற்சி செய்யணும். அது மனசோட ஒவ்வொரு அசைவையும் விழிப்புணர்வோட கவனிச்சு துன்பத்தோட ஆணிவேரையே அறுக்கிற ஒரு நடைமுறை பாதை.
இங்கதான் எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி வருது. நீங்க துன்பத்தை ஏன் இவ்வளவு நுணுக்கமா ஒவ்வொரு பாகமா பிரிச்சு பார்க்கணும்? அதாவது நோய் இது, நோய்க்கான காரணம் இதுன்னு ஒரு டாக்டர் மாதிரி ஏன் அனலைஸ் பண்ணணும்? துன்பம்ங்கிறதே ஒரு மாயைனா அதை ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து ஆராயணும்? ஆன்மா இயல்பிலேயே சுதந்திரமானது, தூய்மையானது, அது எப்போவே பிணைக்கப்படல. நான் கட்டப்பட்டு இருக்கேன், நான் விடுதலை அடையணும் ஆன்னு நிறைக்கிறதே அறியாமை இல்லையா? நீங்க மனசை அமைதிப்படுத்த முயற்சி பண்றது ஒரு திருடனே போலீஸ் வேஷம் போட்டு திருடனை பிடிக்க முயற்சி பண்ற மாதிரி இருக்கு. நாங்கிறது பிரம்மங்கிற அடிப்படை உண்மையை புரிஞ்சிக்காம மனசோட செயல்பாடுகளை மட்டும் கட்டுப்படுத்த முயற்சி பண்றது வீண் வேலை. துன்பத்துக்கே காரணம் நான் வேற பிரம்மம் வேறங்கிற அந்த இரட்டை பார்வைதான். அந்த பார்வையை உடைச்சிட்டா துன்பம் எங்க இருக்கு? நீங்க சொல்ற பார்வை தத்துவ ரீதியா கேட்க நல்லா இருக்கலாம், ஆனா நடைமுறையில அது வேலைக்கு ஆகாது. அந்த நிரந்தரமான நான் அல்லது ஆத்மாங்கிற கருத்து தான் எல்லா துன்பத்துக்கும் மூல காரணம். ஏன் தெரியுமா? ஏன்னா நான் நிரந்தரம்னு நினைக்கும் போதுதான் எனக்கு நிரந்தரமான சந்தோஷம் வேணும், எனக்கு வயதாக கூடாது, என்னுடைய பொருள் என்கிட்டயே இருக்கணும்னு நாம எல்லாத்து மேலேயும் பற்று வைக்கிறோம். எதுவும் நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்துல நாம மட்டும் நிரந்தரம்னு நினைக்கிறது தான் எல்லா பிரச்சனைக்கும் ஆணிவேர். இந்த மாயையிலிருந்து விடுபடணும்னா இந்த ஐந்து ஸ்கந்தங்களும் எவ்வளவு நிலையற்றது, அது எப்படி ஒன்ன ஒன்னு சார்ந்து இயங்குதுன்னு நேரடியா அனுபவத்துல பார்க்கணும். நீங்க சொல்ற மாதிரி நான் பிரம்மம்னு அறிவுபூர்வமா தெரிஞ்சுக்கிறது கூட ஒரு கருத்து தான். அந்த கருத்தை புடிச்சுக்கிறதும் ஒரு விதமான பற்று தான். உண்மையான விடுதலைங்கிறது எல்லா கருத்துக்களையும் தாண்டி யதார்த்தத்தை அது இருக்கிறபடியே பார்க்கறது. அது ஒரு தத்துவ முடிவில்ல, அது ஒவ்வொரு கணமும் நிகழ வேண்டிய ஒரு நேரடி அனுபவம். சரி, நீங்க சொல்றத ஒரு நிமிஷம் ஏத்துக்கிட்டாலும் ஒரு கேள்வி இருக்கு. இந்த ஐந்து ஸ்கந்தங்களும் கூட்டுதான் நான் அப்படிங்கிறீங்க. அப்படி என்றால் இந்த ஐந்து கூறுகளையும் ஒன்றாக இணைத்து இது நான் என்று உணரும் அந்த உணர்வுக்கு பின்னால் இருப்பது என்ன? அதுவும் இந்த ஐந்துட்டுள் ஒன்றா? நீங்க அதை விஞ்ஞானம், அதாவது உணர்வுன்னு சொல்றீங்க, நான் அதை தான் சாட்சின்னு சொல்றேன். நீங்க அதை நிலையற்றதுன்னு சொல்றீங்க, நான் அதை நிரந்தரமானதுன்னு சொல்றேன். இது வெறும் வார்த்தை விளையாட்டு மாதிரி தெரியலையா?
இல்ல, இது கண்டிப்பா வார்த்தை விளையாட்டு இல்ல. இதுதான் நம்ம ரெண்டு பேரோட பார்வைக்கும் இருக்கிற அடிப்படை வித்தியாசம். நான் சொல்ற விஞ்ஞானம், அதாவது உணர்வு தனித்து இயங்காது, அதுக்கு ஒரு பொருள் தேவை, ஒரு புலன் தேவை. கண்ணும் ஒரு பொருளும் சேரும்போது பார்வை உணர்வு தோன்றுது. காதும் சத்தமும் சேரும்போது கேக்கும் உணர்வு தோன்றுது. இப்படி ஒவ்வொரு உணர்வும் மற்றதை சார்ந்துதான் இருக்கு. அது தோன்றும், மறையும். ஆனா நீங்க சொல்ற சாட்சி அல்லது பிரம்மம் அப்படிப்பட்டதல்ல. அது நிரந்தரமானது, எதையும் சார்ந்து இல்லாதது, மாறாதது. புத்தரின் போதனையில அப்படிப்பட்ட மாறாத ஒரு தத்துவத்துக்கு இடமே இல்ல. எல்லாமே ஒரு தொடர் ஓட்டம் மாதிரிதான்.
அந்த ஓட்டத்தை கவனித்துக் கொண்டிருப்பது எது? சரி, அடுத்த புள்ளிக்கு வருவோம்.
முயற்சி என்பதே ஒரு பிணைப்புக்கு காரணம்னு நான் சொல்றேன். மனச சுத்தம் செய்யவோ கட்டுப்படுத்தவோ ஒருமுகப்படுத்தவோ முயற்சிக்காதீங்க. இந்த முயற்சிகள் எல்லாமே மனசோட தந்திரங்கள். அது உங்களை இன்னும் ஆழமா சிக்க வைக்கும். நீங்க ஏற்கனவே அந்த தூய்மையான எல்லையற்ற உணர்வாதான் இருக்கீங்கன்னு உடனடியாக உணருங்க. யோசிச்சு பாருங்க, நீங்க கடலை கடந்து மறுகரைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க. ஆனா உண்மை என்ன? நீங்க ஏற்கனவே கடலாகவே இருக்கிறீர்கள். அப்புறம் எதுக்கு முயற்சி? எதுக்கு பயிற்சி? இது ஒரு திடீர் அறிவொளி, அவ்வளோதான்.
நான் கேக்குறேன், இந்த வாதம் கேட்க எவ்வளோ எளிமையா அழகா இருந்தாலும் இது ஒரு விதத்துல ஆபத்தானது. முயற்சி இல்லாம கர்மாவோட விளைவுகள்லேருந்து ஒருத்தர் எப்படி தப்பிக்க முடியும்? பல பிறவிகளா நம்ம மனசுல சேர்த்த அழுக்குகள், அதாவது கிளேஷங்கள். இந்த கிளேஷங்கள்னா என்னன்னா, நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கிற நச்சு எண்ணங்களான பேராசை, வெறுப்பு, அறியாமை போன்ற விஷயங்கள். நான் பிரம்மம்னு ஒரே ஒரு தடவை நினைக்கிறதுனால இந்த கிளேஷங்கள் எல்லாம் எப்படி மாயமா மறைஞ்சிடும்? அது ஒருவேளை தற்காலிகமா ஒரு மன அமைதியை கொடுக்கலாம். ஆனா அந்த நச்சு செடியோட வேர்கள் மனசுக்குள்ள அப்படியே தான் இருக்கும். இந்த வேர்களை ஒழுக்கம், சீலம், தியானம், சமாதி மற்றும் விழிப்புணர்வு பிரக்ஞா மூலமா தான் கொஞ்சம் கொஞ்சமா அகற்ற முடியும். இது ஒரு முறையான அறுவை சிகிச்சை மாதிரி. நோய் இருக்கு, நோய்க்கு காரணம் இருக்கு, நோயை நீக்க முடியும், அதுக்கு ஒரு வழிமுறை இருக்கு. இதுதான் புத்தர் சொன்ன நான்கு உன்னத உண்மைகள். நிர்வாணம்ங்கிறது ஏற்கனவே இருக்கிற ஒரு நிலை இல்ல, அது அடையப்பட வேண்டிய ஒரு நிலை. காரணிகளை நீக்கிறது மூலம் எல்லாம் விளைவுகளை மாத்துற ஒரு செயல்முறை இது.
நீங்க சொல்ற இந்த கிலேஷங்கள், வாசனைகள் எல்லாமே அந்த கனவோட ஒரு பகுதிதான் நான் சொல்றேன். ஒரு கயிறை இருட்டுல பாம்புன்னு நினைச்சு பயப்படுறீங்க, அது அறியாமை. ஒரு விளக்கை ஏத்தி அது கயிறுதான் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, இது ஞானம். அது கயிறுன்னு தெரிஞ்ச பிறகும் ஒரு சில வினாடிகளுக்கு அந்த பாம்போட பயத்தினால உடம்புல ஒரு நடுக்கம் இருக்கலாம். அதுதான் நீங்க சொல்ற வாசனைகள். அந்த நடுக்கம் போகணும்னு நீங்க தனியா ஒரு பயிற்சி பண்ணணுமா? இல்லையே. அது கயிறுங்கிற உறுதியான அறிவு வந்ததும் அந்த நடுக்கம் தானா போயிடும். அதுபோல நான் அந்த உடல், இந்த மனம்ங்கிற அறியாமை விலகி நான் பிரம்மங்கிற அறிவு உதயமாகும்போது விடுதலை உடனடியாக நிகழுது. நீங்க சொல்ற பாதை அந்த கனவுக்குள்ளேயே, அந்த மாயைக்குள்ளேயே ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது. அது அந்த மாயையே இன்னும் உண்மையா நினைக்க வைக்குது.
நீங்க சொல்ற அந்த கயிறு பாம்பு உதாரணம் கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில நம்ம பிரச்சனை அவ்வளோ எளிமையானதா? அந்த ஓமையே சிக்கலானது. கயிறை பார்ப்பது ஒரு கணத்தில் நிகழலாம். ஆனா இங்க நாம எதிர்கொள்வது பல ஜென்மங்களா படிஞ்சிருக்கிற மன வாசனைகள். வாசனைனா ஒரு பழக்கத்தின் தடம், ஒரு ஆடத்து போல.
திரும்ப திரும்ப ஒரு பாதையில நடந்தா எப்படி ஒரு தடம் உருவாகுமோ அது போல மனசுல உருவாகிற ஆழமான தடங்கள் தான் வாசனைகள். வெறுமனே தத்துவ அறிவு மட்டும், அதாவது நான் பிரம்மம் அங்கிற ஒரு தகவல் மட்டும் அந்த ஆழமான தடங்களை மாத்தாது. நீங்க சொல்றது போல கயிறை பார்த்த பிறகும் நடுக்கம் இருக்கலாம். ஆனா நம்ம பிரச்சனை அது இல்ல. நம்ம பிரச்சனை என்னன்னா, அந்த அறையில இன்னும் நூறு கயிறுகள் இருக்கு. நீங்க ஒவ்வொரு முறையும் அத பாம்புன்னு தான் பார்க்க போறீங்க. ஏன்னா பாக்குற உங்க கண்ணோட்டத்துல உங்க மனசுல அந்த பாம்புங்கிற பயம் ஆழமா பதிஞ்சிருக்கு. புத்தரோட பயிற்சி அந்த ஒரு கயிறை அடையாளம் காட்டுறது மட்டும் இல்ல, உங்க கண்ணோட்டத்தையே சரி செய்யறது. அந்த மன அழுக்குகளை நீக்கிறது மூலமா நீங்க எதை பார்த்தாலும் அதை அது இருக்கிறபடியே பார்க்க பழகுறீங்க. இதுதான் வித்தியாசம்.
நீங்க செயல்முறைய பற்றி பேசுறீங்க. செயல்முறைகள் எல்லாமே காலத்துக்கு உட்பட்டது. ஆனா உண்மை காலத்தை கடந்ததாச்சே. மிக உயர்ந்த அறிவுங்கிறது நான் பிரம்மம்னு உணர்றது தான். இந்த ஒரு பார்வை, இந்த ஒரு ஞானம் வந்துட்டா அதுக்கப்புறம் எந்த பயிற்சியும் எந்த ஒழுக்கமும் தேவையில்ல. உங்க பயிற்சி பாதையில ஒரு ஆபத்து இருக்கு. அது நான்கிற அகங்காரத்தை இன்னும் பலப்படுத்த வாய்ப்பு இருக்கு. நான் தியானம் செய்கிறேன், நான் ஒழுக்கமாக இருக்கிறேன், நான் ஞானத்தை நோக்கி முன்னேறுகிறேன்னு அந்த நான் இன்னும் பெருசாயிடும். ஆனா என்னோட பார்வையில தொடக்கத்திலே அந்த நான் ஒரு மாயன்னு புரிஞ்சுக்கிறோம். அப்புறம் பயிற்சி செய்ய யாரு இருக்கா? இது இலக்கை தொடக்கத்திலே உணர்வது.
வெறும் தத்துவ அறிவு மட்டும் அந்த அகங்காரத்தை ஒழிக்காது. அது அந்த அகங்காரத்துக்கு ஒரு புது உடை கொடுக்கும், அவ்வளவுதான். எனக்கு பிரம்மஞானம் இருக்குன்னு ஒரு புதுவிதமான ஆன்மீக அகங்காரம் உருவாகும். அதனாலதான் வெறும் அறிவை மட்டும் புத்தர் போதாதுன்னு சொன்னார். எட்டு வழி பாதையில இருக்கிற சரியான பார்வை, சரியான நோக்கம், சரியான பேச்சு, சரியான செயல், சரியான வாழ்க்கை முறை, சரியான முயற்சி, சரியான நினைவாற்றல், சரியான தியானம்னு எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்தும் போதுதான் உண்மையான மனமாற்றம் நடக்கும். இது ஒரு புதிய மனிதனா மாறுறது. இது வெறுமனே ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிறது இல்ல, அந்த உண்மையா வாழ்றது. உதாரணத்துக்கு கோபம் வர ஒரு சூழ்நிலையில நான் சாட்சி, நான் பிரம்மம்னு நினைக்கிறது ஒரு வழி. ஆனா அந்த கோபம் ஏன் வருது, அது மனசுல என்னென்ன உணர்வுகளை தூண்டுது, அதனால உடம்புல என்ன மாற்றம் வருதுன்னு ஒவ்வொரு கணமும் விழிப்புணர்வோட கவனிக்கிறது தான் புத்தரோட வழி. இது அந்த கோபத்தோட வேரைய புடுங்கி எறியும். அறிவு மட்டும் போதாது, அந்த அறிவை ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு கணத்திலும் வாழணும். அதுதான் விழிப்புணர்வு.
சுருக்கமா சொல்றேன். என் வாதத்தின்படி இலக்கே தான் தொடக்கப்புள்ளி. விடுதலைங்கிறது நாம அடைய வேண்டிய ஒரு தூரத்த விஷயம் இல்ல, அது நம்மளோட இயல்பான நிலை. அதை உணர எந்த பாதையும் தேவையில்ல, காலமும் தேவையில்ல. ஒரு தெளிவான நேரடியான பார்வை மட்டும் போதும். முயற்சி, பயிற்சி, ஒழுக்கம் இதெல்லாமே மனசோட தந்திரங்கள். அது நம்மள உண்மையிலேருந்து இன்னும் தூரமா கொண்டு போகும்.
என்னோட வாதத்தின்படி அறியாமையிலையும் கர்மாவின் பிடியிலும் சிக்கியிருக்கிற ஒரு சாதாரண மனுஷனுக்கு துன்பத்திலிருந்து விடுபட ஒரு தெளிவான நடைமுறைக்கேத்த படிப்படியான பாதை கண்டிப்பா அவசியம்.
வெறும் தத்துவத்தை மட்டும் பிடிச்சுக்கிட்டு செயலற்று இருக்கிறது நோய்க்கு மருந்து சாப்பிடாம நான் இயல்பிலேயே ஆரோக்கியமானவன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி. புத்தரோட பாதை துன்பத்தோட காரணங்களை முறைப்படி ஆராய்ந்து அதை நீக்கிறதுக்கு ஒரு உறுதியான நம்பகமான வழியை காட்டுது.
ஆக நம்ம விவாதத்தோட இறுதியிலையும் அந்த அடிப்படை வேறுபாடு அப்படியே தான் இருக்கு. ஞானம் என்பது ஏற்கனவே இருக்கும் உண்மையை திடீரென அறிவதா?
இல்ல அது முறையான பயிற்சி மூலம் படிப்படியாக உருவாக்கப்படும் ஒரு நிலையா?
இந்த இரண்டு பெரும் பார்வைகளும் மனிதனை துன்பத்திலிருந்து விடுவிப்பதை நோக்கமாக கொண்டிருந்தாலும் அவை முற்றிலும் எதிரான அணுகுமுறைகளை முன்வைக்கின்றன.
ஆமாம், இது ஆன்மீக தேடலில் உள்ள ஒரு மிக ஆழமான அடிப்படையான முரண்பாட்டை நமக்கு காட்டுது. இந்த மூலத்துல நாம் ஆராய்வதற்கு இன்னும் பல நுட்பமான விஷயங்கள் உள்ளன.